வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் சீமானுக்கு எதிராக சாட்டையை சுழற்றிய amaichar udhayanidhi. விஷயம் கேள்விப்பட்டவுடன் சட்டென உதயநிதிக்கு போன் போட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். பதினேழு நாட்கள் அமெரிக்க நாட்டில் தங்கி பல்வேறு தொழிலதிபர்களையும் முதலீட்டாளர்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறார். இதன் காரணமாக தற்போது amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் என்று அறிவிக்கப்படாவிட்டாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இடத்திலிருந்து அனைத்து நிர்வாக பணிகளையும் udhayanidhi அவர்கள் தான் கவனித்துக் கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாது கட்சி பணிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இடத்திலிருந்து amaichar udhayanidhi அவர்கள் தான் பார்த்துக் கொள்கிறார். அந்த வகையில் கடந்த நான்கு நாட்களாகவே, அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா சென்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் amaichar udhayanidhi அவர்கள் தான் சுற்றிச் சுழன்று வேலை பார்த்து வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் amaichar udhayanidhi அவர்கள் எடுத்த முடிவு ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பற்றி ஒரு சமூகத்தின் பெயரை குறிப்பிட்டு seeman அவர்கள் அவதூறு பேசினார். இதற்காக என் மீது நடவடிக்கை எடுத்தால் அதை சந்திக்க தயாராக இருப்பதாகவும் சவால் விட்டார். இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் seeman அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்த்தபடி seeman அவர்கள் மீது எந்தவித அழுத்தமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் அஜேஷ் என்பவர் சென்னை பட்டாபிராமன் போலீஸ் நிலையத்தில் seeman மீது புகார் மனு அளித்தார். ஆனால் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதனால் மாநில எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் seeman மீது புகார் செய்தார். இது குறித்து விசாரித்த ஆணையம் கடந்த முப்பதாம் தேதிக்குள் வழக்கு பதிவு செய்து அதற்கான நிலை அறிக்கையை நாளைக்குள் ஆணையத்தில் தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து அஜேஷ் கொடுத்த புகார் அடிப்படையில் seeman மீது தற்போது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதற்கிடையே தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊரில்லாத காரணத்தால் கண்டிப்பாக இது குறித்து amaichar udhayanidhi அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கும் என்று கூறப்படுகிறது. அதற்கு udhayanidhi அவர்களும் பாரபட்சமின்றி சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. இதனைத் தொடர்ந்துதான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் seeman அவர்கள் கைது செய்யப்பட போகிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து amaichar udhayanidhi அவர்கள் அமெரிக்காவில் உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் தெரியப்படுத்தியிருக்கிறார். அப்போது seeman மீது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து ஆலோசனை செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போதே seeman அவர்கள் மீது பெரிய அளவில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் amaichar udhayanidhi அவர்கள் செய்த இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் seeman அவர்கள் கைது செய்யப்படவும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுவது நாம் தமிழர் கட்சியினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் இந்த தகவலை குறிப்பிட்டு Udhayanidhi is more dangerous than Stalin என குறிப்பிட்டு திமுக பலரும் ஷேர் செய்து வருகின்றனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.